நண்பர்களே வணக்கம். எழுத்தாளர் சுஜாதா வந்து அழகான ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்க இல்லை, ரொம்ப தைரியமாக இருந்துட்டீங்க அப்படிங்கிறாரு. அதனால் வந்து ஒரு காரியத்தில் இப்போ ஒரு குழந்தைகளே வந்து ஏதாவது ஒரு தவறுதலை பண்ணிடுச்சு அப்படின்னா, அப்போ பெற்றோர்கள் கேட்குறது வந்து உனக்கு இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, நம்ம அந்த காரியத்தை வந்து எடுத்து சொல்லலைன்னு அர்த்தம். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர் வந்து எல்லா பொறுப்பையும் தூக்கி அம்மாட்ட கொடுத்துருவாப்புல, தாயிட்ட கொடுத்துட்டு நீயே பார்த்துக்க, இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கான் பள்ளிக்கூடத்தில் அப்படின்னா அதை நீயே கேட்டுக்க, நீயே பள்ளிக்கூடத்தில் போய் என்னன்னு டீச்சரை கேளு, அவனை ஒழுங்காக திருத்து, எனக்கு உண்டான இந்த ஆஃபீஸ் வேலையை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பையே தட்டி கழிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு, நாலு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, மூணு பேர் ஜென்ஸ் மேலு, ஒன்று வந்து ஃபீமேல். ஒரு அந்த கேர்ள் தான் வந்து காரை வந்து ஓட்டிகிட்டு வந்திருக்கு. எதிர உள்ள காரில் படு பயங்கரமாக வந்து இடித்து எதிர உள்ள காரில் உள்ள அந்த ஃபேமிலி நாலு பேருமே இறந்துட்டாங்க, ஸ்பாட் அவுட் மாதிரி. இப்போ எவ்வளோ பெரிய இது. அப்போ அவங்களுக்கு அதை வந்து குடும்பங்களில் வந்து சொல்லிக் கொடுக்கல பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு ஒரு வீட்டில் வந்து அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அவங்க ஒரு ரூமில் பெட்ரூமில் நைட்டு படுத்து தூங்குவாங்க. அவங்களுக்கு இது வெளியில் வந்து அம்மாவும் அப்பாவும் அவங்க அதை பெட்ரூமாக வெளியில் உள்ள ஹாலை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரெஸ்ட் ரூம் வந்து அந்த பெட்ரூமுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அம்மா போகும்போது பார்த்தா பையன் வந்து வழக்கமாக அவர் காலேஜ் படிக்கிறவர், பன்னிரெண்டு மணி வரைக்கும் அவர் செல்லு ஏதாவது ஒரு படத்தை போட்டு பார்ப்பார். அப்போ அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க அவங்க அம்மா. அப்புறம் திரும்பி கூப்பிட்டு நைஸாக சொல்லியிருக்காங்க, தம்பி எல்லாம் நைட்டு நீ பக்கத்தில் தங்கச்சி படுத்திருக்கா, படிச்சுட்டு வந்து படுப்பா எல்லாம் சரிதான், ஆனால் நீ பார்க்குற படம்லாம் ஒரு மாதிரி வயலன்ஸும் லவ் ஸ்டோரியுமா பார்த்துக்கிட்டு இருக்கியடா, நீ தானே அண்ணங்காரன், நீ தானே பொறுப்பாக இருக்கணும், அப்போ உன்னை பார்த்து அவ கெட்டு போயிடக்கூடாத, நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் இல்லைப்பா அப்படின்ட்டு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு சாதாரண விஷயங்களை கூட இந்த காலகட்டத்தில் வந்து சொல்கிறதுக்கு வந்து பெரியவங்க வந்து தயங்குறாங்க. முக்கியமாக நிறையா அந்த காலேஜில் பள்ளிக்கூடங்களில் வந்து என்னென்னா அவங்க வந்து நாங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்க தான் வந்தோம், இவங்களை வந்து திருத்த வரலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. இப்போ என்னுடைய வகுப்பில் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஆட்டம் போடுற வரைக்கும் போடு அப்படின்ட்டு, அதாவது புயலுக்கு பின்னே அமைதின்ன மாதிரி எல்லா சலுகையும் கொடுப்போம். ஆனால் சொல்ல வேண்டிய நேரத்தில் எது முக்கியமோ என்னென்ன அட்வைஸ் சொல்லுவோமோ அதெல்லாம் வந்து அவங்க கேட்டுக்கிடுவாங்க. ஏன்னா என்ன எனக்கு சில கொள்கைகள் வந்து உண்டு. என்னென்னா செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப விளையாட்டில் நேரம் செலுத்தக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் உடன்பாடே கிடையாது. ஏன்னா மாணவ பருவத்துலேருந்தே அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து எப்படி இருக்கணும்னா அந்த அன்னப்பறவை மாதிரி அந்த கரெக்டாக அந்த பாலையும் நீரையும் தனியாக பிரித்து அவங்க அதை வந்து எடுத்துக்கிறதுக்கு இன்டேக் பண்ணுறதுடைய பயிற்சி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். எல்லாத்தையும் நம்ம மூடி மூடி வச்சு என்ன பண்ண போகிறோம்? அவங்க திருட்டுத்தனமாக அதை பார்க்க போகிறாங்க, இல்லை செய்ய போகிறாங்க. அப்போ எது நல்லது எது கெட்டதுங்கிறது பெரியவங்க வந்து அவங்க அந்த சின்னவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து வந்து பழக்கணும். அதை நாங்கள் அதுக்குன்னே தனியாக டைம் வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு ஒரு நாளைக்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரமாவது அவங்களுக்கு அந்த யார் இது பண்ணாலும் அந்த தப்பை வந்து சுட்டி காட்டி அது வந்து அதனால் எந்த விதமான விபரீதம் ஏற்படும், இல்லை முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா, இல்லை யூடியூப்லையா, இல்லை நியூஸில் பார்த்தோமா, நியூஸ் பேப்பரில் பார்க்குறோமா, இல்லை அது பள்ளிக்கூடத்தில் நடந்ததா, அதை காமிச்சு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இது வந்து ஒரு எதாவது இருக்கட்டும், வெளியில் அந்த போதை வஸ்து பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை பைக்கை வேகமாக போ ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடெண்ட் ஆக்குனதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களையுமே நாங்கள் வந்து பட்டவர்த்தனமாக வந்து சொல்லிடுவோம். ஏன்னா சொல்லி தான் வளர்க்கணும். ஏன்னா இது வந்து பட்டு திருந்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பட்டு சில வேற பட்டு திருந்த முடியாத ஒரு ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டாங்கன்னா திருந்த முடிஞ்சால் பரவாயில்ல. அப்போ சில பேர் சொல்லுவாங்களே, என் நண்பர்களால் தான் நான் வந்து இந்த வாழ்க்கை வாழ்கிறேன், நான் அவ்வளோ மோசமான ஒரு பையனாக இருந்தேன், ஆனால் என் நண்பர்கள் வந்து சேர்ந்து என்னை திருத்திட்டாங்க அப்படிம்பாங்க. சிலது பார்த்தீங்கன்னா நண்பர்களாலே கெட்டு போனது இருக்கும். இது நல்லதாக இருக்கும், கடைசியில் நல்லதானடா இருந்தேன், நல்லா படித்து நல்ல பையனாக இருந்தியாடா, இப்படி நாசமாக குட்டிச்சோராக போயிட்டு எல்லாத்துலேயும் அரியரை வச்சு எல்லா கெட்ட பழக்கத்தையும் கொண்டு வந்து இப்படி போயிட்டேன்னா அது ஃப்ரெண்ட்ஸால் போனதாக இருக்கணும். அப்போ அவனுக்கும் அந்த சுய புத்தி வேணும்னா என்னது, பல விஷயங்களை வந்து அவன் கேட்டு அறிஞ்சிருக்கணும். அதனால் வந்து இந்த எடுத்து சொல்கிறதுல வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் வந்து நம்ம அப்படி நினச்சோம்னா இன்றைக்கி வந்து இவ்வளவு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸும் அந்த என்ன சொல்கிறது சைக்காரிஸ்ட்டு மனநல நிபுணர்கள்லாம் வந்து வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மற்றவங்கள வந்து ஓரளவு ஒரு அவங்க வாழ்க்கை தரம் உயர்ற அளவுக்கு அவங்கள வந்து நல்ல ஒரு அந்த இதை கொடுத்துருக்க மாட்டாங்க, ஸ்பீச்சையோ ஒரு இதையோ கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து காட்டுறாங்க, ஒரு எம்எல்ஏ வந்து என்ன பண்ணுறாருன்னா ஊருக்கு நிறைய நல்லது பண்ணுறாரு. அவர் என்ன இப்போ எங்கே ஒரு காய்கறி கடை ஒன்று எதை கடை ஆரம்பிக்கனாலும் அவர் தொட்டு கொடுத்து வாங்கி வச்சு தான் அந்த கடையை வந்து ஆரம்பிக்காங்க. அந்த கடை வந்து ஏகபோகமாக அந்த கடை நடக்குது. அப்போ அதே நேரங்களில் அந்த காலனியில் ஒரு வேலைக்கு ஒரு லேடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது என்னென்னா கணவனை இழந்தது, ஒரு ரெண்டு வயசு குழந்தை பொம்பளை பிள்ளை இருக்குது. அது பத்து வீட்டில் வேலை பார்க்குது. அப்போ ஒரு வீட்டில் உள்ள ஒரு வீட்டம்மா வந்து ஒரு பெண்மணி வந்து இந்த வேலை பார்க்குற அந்த லேடிக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அப்போ கேட்காங்க, நீ ஏன் இப்படி போட்டு உடம்ப போட்டு வருத்திக்கிட்டு இப்படி பத்து வீட்டில் வேலை செஞ்சு இப்படி நீ காசு சேர்த்து வைக்கணும்னு உனக்கு என்ன ஆசை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க, கொஞ்சம் உட்காரு, இது பண்ணு, கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசணும் அப்படின்னு அப்போ கேட்குறாங்க. உனக்கு என்னதாம்மா வேணும், ஏன் இப்படி உடம்பை போட்டு வருத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ அவ சொல்கிறான், இந்த மாதிரி இந்த காசெல்லாம் இது பண்ணி எனக்கு வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசை, நான் நல்லா சமைப்பேன் டேஸ்ட்டாக. அப்படியா, சரி, எனக்கு இந்த நம்ம தொகுதியினுடைய எம்எல்ஏ ரொம்ப நல்ல பழக்கம், நான் கூப்பிட்டு போகிறேன், அவர்கிட்ட கடன் வாங்கி தரேன், நீ வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வட்டி தான், அந்த வட்டியை மட்டும் கொடுத்துரு, நீ ஒரு ஹோட்டலை வச்சு பொழைச்சிக்கணும். அதே மாதிரி ஹோட்டல் ஆரம்பிக்கிறா. இவளுடைய கை பக்குவத்தில் அந்த ஹோட்டல் ஜாம் ஜாம் போடுது. அது என்னென்னா எம்எல்ஏவோட பெரிய ஹோட்டலுக்கு பக்கத்தில் அந்த சின்ன ஹோட்டல் இருக்குது. கடைசியில் இவ ஹோட்டல் ஆரம்பித்த முகூர்த்தம் அங்கே கூட்டம் வரல. ஒரு நாள் எம்எல்ஏ வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அவர் அவங்க மேனேஜர்லாம் கேட்குறாரு, ஏன் இதை முதல்ல சொல்லி தொலைக்கக்கூடாதாயா, இப்படி ஈ அடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க, ஒரே நம்ம ஹோட்டலில் எப்படி ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும் அப்படியான்னு சொல்லிட்டு அந்த உணவு கட்டுப்பாடு அதிகாரிலாம் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆளை தெரிஞ்ச ஆளை கூப்பிட்டு அவங்கள ஏதாவது பண்ணி அந்த கடையை மூட வச்சிரு, சீல் பண்ண வச்சிரு அப்படின்ட்டு இல்லாத பொய்லாம் சொல்லி ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து பேர் ஆஸ்பத்திரி அட்மிட் பண்ண மாதிரி காமிச்சு அந்த கடையை இவர் ஹெல்ப் பண்ண அதே லேடியோட கடையை சீல் வச்சு மூடிடுவார். எப்படியோ அவளை இங்கே வேலைக்கு வர வச்சிருவார். அப்போ அவள் இங்கே ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க பேசுறதுலேருந்து கண்டுபிடிச்சிருவான், பரவாயில்ல நம்ம எம்எல்ஏ பெரிய ஆள் தான், ஒரு வாரத்தில் கூட்டத்தை வர வச்சுட்டாரு, சொன்ன மாதிரியே ஒரு வாரத்தில் இங்கே கூட்டத்தை வர வைக்கிறேன்னு, வெறிச்சோடி கடந்தது இப்போ ஃபுல்லாகி போச்சு அப்படின்னா இவளுக்கு புரிஞ்சிடும். அந்த நேரம் பார்த்து எம்எல்ஏ வருவார். அப்போ தான் அவன் சொல்லுவான், அதாவது இந்த உலகம் வந்து ரொம்ப பறந்தது, நீங்கள் வந்து ஏழைனால இப்படி என்னை வந்து ஏமாற்றி நீங்கள் பொய் நாடகம்லாம் போட்டு நடிச்சிட்டீங்க, இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல போய் நான் வந்து ஜாம் ஜாம்னு கடையை ஆரம்பித்து என்னுடைய திறமையை வச்சு நான் முன்னேறி இருக்கேன், ஆனால் உங்களுக்கு இந்த புத்தி வந்து தேவையில்லை, வெளியில் வந்து நல்லவன் மாதிரியும் உள்ளே வந்து நயவஞ்சகமாகவும் நடிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுவான். அப்போ இதில் என்ன அப்படின்னா, அவன் வந்துட்டு சொல்லிட்டு தான் தைரியமாக சொல்லிட்டு எம்எல்ஏட்ட சொல்லிட்டு தான் போகிறான், நாளைக்கு நான் வாழ்ந்து காட்டுறேன் பாரு அவன் முன்னாடி அப்படின்னு. ஆனால் இப்படி தான் வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஏன்னா இதில் வந்து சொல்ல பயந்தே நிறைய கேஸுக்கு இருக்குது, நிறைய விஷயங்களை. அது இதில் நல்ல விஷயங்களை வந்து குடும்பத்தில் கூட சொல்கிறது இல்லை, நிறுவனங்களில் வந்து சில ஊழியர்கள் செய்கிற தவறை கூட வந்து அதிகாரி வந்து சொல்கிறது இல்லை. அதனால் வந்து ஒரு சமுதாயம் வந்து திருந்தணும்னா அது யார் அதுக்கு பொறுப்பாக இருக்காங்களோ எடுத்து சொல்லி தான் சமுதாயத்தை வந்து திருத்த முடியும். சில கேள்விகள் கேட்கலாம், சொன்னால் திருந்திருவாங்களா சொன்னால் திருந்திருவாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அது வந்து நம்ம ஒரு தடவை இல்லை பத்து தடவை திருப்பி திருப்பி. ஏன்னா ஒரு பக்கம் பாருங்க, சரி அடுத்தவங்களை விட்டுருங்க, சமுதாயம் அந்த சமூகம்லாம் விட்டுருங்க, உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தைய காப்பாற்றணும், உங்கள் புருஷனை காப்பாற்றணும், நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னா நீங்கள் தானே எடுத்து சொல்லணும். ஒரு மனைவியோ இல்லை ஒரு மகளோ தானே தப்புங்கிறத வந்து எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னால் தானே அவங்க வந்து அந்த தப்பை வந்து திருத்த முடியும். அதனால் வந்து ஒரு நல்ல உதாரணமாக இருக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும்னா அதை தப்பு அப்படின்ட்டு துணிச்சலோடு எடுத்து காட்டக்கூடிய தைரியம் வந்து நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த குடும்பமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், ஒரு நல்ல பாதையில் வந்து பயணிக்கும். மிக்க நன்றி நண்பர்களே.